குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாள் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வருது. இந்த குருவார பிரதோஷ நன்னாளில் குடும்பத்திற்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த அற்புதமான ஒரு பொருளை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைப்பதன் மூலம் சிவபெருமானின் ஆசிர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் செல்வம் செழிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு கடனெல்லாம் அடைந்து குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய இந்த குரு வார பிரதோஷ நன்னாளில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வைத்து நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் நம் வீட்டிலேயே அதை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்து சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வியாழக்கிழமையில் பிரதோஷ நாளில் சிவபெருமானை தரிசிக்க குரு அருள் கிடைக்கும் அப்படின்னும் தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.